அருண்குமார் விஷயத்துல நம்ம முத்து எடுத்த முடிவு சரியான முடிவு அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, அருண்குமார் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முத்து ஒரு சரியான முடிவு தான் எடுத்திருக்காரு. ஆனா இருந்தாலும் அருண்குமார் கெட்டவர் அப்படின்னு சொல்லிட முடியாது. அவருக்குள்ளேயும் நல்ல குணங்கள் இருக்குது. கண்டிப்பா கூடிய சீக்கிரமே முத்து அதை புரிஞ்சுக்கிடுவார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரி, இன்னைக்கு எபிசோட்ல நடந்த சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரம்பத்துல நம்ம மனோஜை தன் பக்கம் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக ரோகிணி சில தில்லாலங்கடி வேலைகள்லாம் பண்றாங்க. மகேஸ்வரி அப்படின்ற ஒரு பொண்ணை மகேஷ் அப்படின்ற மாதிரி பேசி மனோஜுக்கு அவரோட மனசுல சந்தேகத்தை விதைக்க வைக்கிறாங்க. அப்ப அந்த மகேஷ் அப்படின்றது யார் அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் முயற்சி பண்றாரு. அது ஒரு பக்கம் நடக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நீத்து வர்றாங்க. நீத்து எதுக்காக வர்றாங்க அப்படின்னா ரவியை தன்னோட கம்பெனிக்கு ஒர்க்கிங் பார்ட்னர் ஆக்கிக்கிறணும் அப்படின்னு சொல்லி வர்றாங்க. ஆரம்பத்துல சுருதி எதற்காக கோவப்பட்டாங்க அப்படின்னா, நீத்து வந்து ஒரு சரியான ரெக்கக்னேஷனை ரவிக்கு தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க ஃபீல் பண்ணாங்க. சோ இப்போ அந்த ரெக்கக்னேஷனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நீத்து வந்திருக்காங்க. சோ நீத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் புதுசா ரெண்டு பிரான்ச் ஆரம்பிக்க போறேன், அந்த ரெண்டு பிரான்ச்சையும் சேர்த்து ரவியை என்னோட ஒர்க்கிங் பார்ட்னரா ஆக்கிக்கிறணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். ஏன் அப்படின்னா ரவி கிட்ட டேலண்ட் இருக்குது, என்கிட்ட கொஞ்சம் நாலேஜ் இருக்குது, ரவி கிட்ட டேலண்ட் இருக்குது, ரெண்டும் சேர்த்து நான் அழகா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல ரவிக்கு இதுல உடன்பாடு கிடையாது. ரவி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, எதுனாலும் தன்னோட சொந்த காசுல செய்யணும், சொந்தமா செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ரவிக்கு இருக்குது. அப்படின்றதுனால ஆரம்பத்துல இந்த விஷயத்துக்கு ரவி கொஞ்சம் பயப்படுறாரு. அண்ட் சுருதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ எதுக்கும் கவலைப்படாத ரவி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி நீயே சொன்னேல, ஸோ கொஞ்சம் நாள் டைம் இருக்குதுல்ல, அது வரைக்கும் நீ அவங்க கிட்ட ஒர்க்கிங் பார்ட்னர் ஆயிரு, அதுக்கப்புறம் நம்ம ரெஸ்டாரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம தனியா வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசை தேத்தி அந்த விஷயத்துக்கு சம்மதிக்கிறாங்க. ஸோ இப்போ ரவி வந்து நம்ம நீத்துவோட கம்பெனியோட ஒர்க்கிங் பார்ட்னரா மாறிட்டாரு. பட் இது அவருக்கு வந்து தோணலை, இது வந்து அவருக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் நினைக்கிறாரு. இதுல அவருக்கு வந்து உடன்பாடே கிடையாது. சுருதி சொல்றாங்க அப்படின்னு சொல்றது காரணத்துக்காக தான் அவர் ஓகே சொல்றாரு அப்படின்றது அவர் பேசுறதுலே தெரியுது. முத்துவும் அதே விஷயத்தை தான் கேட்கிறாரு. உண்மை சொல்லி இதுல உனக்கு உடன்பாடு இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்க ரவி வந்து என்ன சொல்றாருன்னா, முத்துக்கிட்ட சில நாட்களா எதுவுமே என்னோட கண்ட்ரோல்ல இல்ல, எல்லாமே என்னோட விருப்பத்துக்கு அப்பாற்பட்டு தான் நடக்குது அப்படிங்கும்போது என்னால என்ன பண்ண முடியும், போற வரைக்கும் போகட்டும்னு விடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் ஒதுங்குறாரு. அப்பவே அவருக்கு புரியுது, ரைட், ரவிக்கு வந்து இதுல உடன்பாடு கிடையாது, பல குரல் சொல்றாங்க அப்படின்றதுக்காக தான் அவர் வந்து ஒத்துக்கிறார் அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது முத்துவால. பட் இருந்தாலும் அவங்களோட லைஃப் இல்லையா, நம்ம பெருசா எதுவும் இன்வால்வ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சுட்டு பொறுமையா இருக்காரு. அண்ட் நீத்து இன்னைக்கே அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டு சைன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி வந்து ரெடியா உட்காந்துருக்காங்க. அப்போ விஜயாவுக்கு ஒரு யோசனை தோணுது. என்ன யோசனை அப்படின்னா, அது ஒரு மானங்கெட்ட கேவலமான யோசனைன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எப்படியாவது மனோஜை ரோஹிணி கிட்ட இருந்து பிரிச்சு ரெண்டு பேத்துக்கும் டைவர்ஸ் கொடுத்துட்டு நம்ம மனோஜை வந்து நீத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா, ஏன்னா சுருதி எவ்வளவு பெரிய பணக்காரியோ அதே மாதிரி தான் இவளும் பெரிய பணக்காரியா இருக்கா, ஸோ அதனால நம்ம எப்படியாவது இவ கூட கோர்த்து விட்டுறலாமா அப்படின்னு சொல்லி ஒரு கேவலமான எண்ணம் அவங்க மனசுக்குள்ள வந்திருக்குது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம் தான், பணம்னா பணம் கூட வாயை பொழக்குதோ இல்லையோ நம்ம விஜயா பொழந்துருவாங்க, அப்பாடி பணம் வருதுடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி தான் இந்த முறையும் எப்படியாவது கனெக்ஷனை மாற்றி கொடுத்து ஒர்க் அவுட் பண்ண முடியுமா அப்படின்றது மாதிரி தான் யோசிக்கிறாங்க. பட் இது நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் அடுத்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம சீதாவை காட்டுறாங்க. சீதா ரொம்ப சோகமாக இருக்காங்க.
அவங்களால தனக்கு என்ன நடக்குது அப்படின்றத கூட யோசிக்க முடியல. எதனால அப்படின்னா அவங்க ஆசைப்பட்ட விஷயம் அப்படின்னா இந்த ஒரே ஒரு விஷயம் தான். இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். சீதா வந்து எனக்கு வேணாமா, இருக்கட்டும் பரவாயில்ல, அக்கா கொடுங்க தம்பி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இப்போ அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் வரும்போது அது வந்து கிடைக்காது அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அவங்க அழுதுகிட்டே உட்காந்துருக்காங்க. அப்போ சத்யா போய் அவங்க அம்மா கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்றாரு. ஏமா நம்ம என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஏன் அவளுக்குன்னு ஒரு லைஃப்பை நம்ம வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்ச வரைக்கும் சரி, ஆனா அதற்கான விஷயங்களை நம்ம பண்ணோமா, அதற்கான தேவைகளை நம்ம செஞ்சோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா கிட்ட சண்டை போடுறாரு. அவங்க அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லப்பா இந்த வீட்டுல முத்து எடுக்கிறதா முடிவு, மாமா என்ன சொல்றாரோ அதுபடிதான் நம்ம கேட்டு நடக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவர் சொல்ற விஷயங்கள்லாம் சரிதான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதுக்காக இவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லையா, இந்த வாழ்க்கையை பாதிச்சுட்டு இந்த வாழ்க்கையை தட்டி கழிச்சதுன்னா அந்த வாழ்க்கையை வந்து அவளுக்கு கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நீங்க நாளைக்கு இன்னொருத்தர் கூட கல்யாணம் பண்ணி வச்சாலும் அவ சந்தோஷமா இருப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்காக அவர் சொன்ன விஷயத்தையே நீங்க வந்து பிடிச்சிட்டு சுத்துறீங்க அப்படின்ற மாதிரி சத்யா கேட்க, அதெல்லாம் தெரியாதுப்பா, அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா ரொம்ப தெளிவா சொல்லிடுறாங்க. சத்யாவுக்கும் இதுல பெரிய உடன்பாடு கிடையாது. சீதா யார் ஆசைப்படுறாலும் அவரை அவர் கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு தான் சத்யா நினைக்கிறாரு. ஆனா அவங்க அம்மா தான் கொடுக்கறது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் கடைசியா பாத்தீங்கன்னா மீனா வந்து சீதா கிட்ட பேசலாம். ஏன்னா முத்து சொன்ன விஷயம் வந்து அப்படி, முத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சீதாவுக்கு வந்து அந்த பையனை பிடிக்கல, அவ வந்து என்கிட்டயே சொல்லிட்டான், இதுக்கப்புறம் அவ வழியில போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து போய் மீனா கிட்ட சொல்லியிருப்பாரு. அப்ப மீனா பயந்து போய் வர்றாங்க. சீதாவுக்கு என்ன பிரச்சனை, சீதா எதுக்காக வேண்டான்னு சொன்னா அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக வேகமா ஓடி வந்து அவங்க கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்றாங்க. அப்போ சீதா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெருசா எதுவும் பேசல, அவங்க ரொம்ப அமைதியா தான் இருக்காங்க. அப்போ சீதா கிட்ட போய் கேட்கறாங்க, ஏன் சீதா அப்படி சொன்ன அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லக்கா அதுதான் நடக்காது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சுல, எதுக்காக அவரையும் வந்து சங்கடப்படுத்தணும், ஏன்னா இதுக்கப்புறம் அவருக்குன்னு ஒரு லைஃப் இருக்குல்ல, அந்த லைஃப் அவர் பார்ப்பாரு, என்னையே நினைச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற அவசியம் இருக்காது இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்ல. அண்ட் இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம அருண்குமாரோட அம்மாவும் அங்கே வந்துடுறாங்க. அருண்குமாரோட அம்மா எதுக்கு வர்றாங்க அப்படின்னா, எப்படி சீதா இங்கே இருக்காங்களோ அதே மாதிரி தான் அருண்குமார் அங்கே இருக்காரு அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டப்படுத்திருச்சு. ஸோ அதனால இங்கே வந்து பேசலாம், இவங்க என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்றத கேட்கலாம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்திருக்காங்க. அப்போது சீதா கிட்ட பேச முடியல, ஏன்னா அவங்கள பார்த்தோன்னே சீதா உள்ளே போயிட்டாங்க. அப்போ மீனா கிட்ட கேஸ் கே கேட்குறாங்க, என்னம்மா என்னாச்சு, என்ன பிரச்சனை, நீங்கள் என்ன யோசிச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சீதா ஏன் இப்படி போறா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. அதுக்கு மீனா என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க, ஏன்னா கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக தான் போய்கிட்டு இருக்குது, எங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாமே சரியாயிரும். ஸோ எல்லாமே கட்டுக்குள்ளே வர்ற பிரச்சனை தான், எதுவுமே பெரிய பிரச்சனை, இந்த பிரச்சனையெல்லாம் கட்டுக்குள்ளேயே வராது, கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி நினைக்கிற பிரச்சனை கிடையாது, எல்லாமே கட்டுக்குள்ளே கொண்டு வர்ற பிரச்சனை தான். ஆனால் சில காலம் டைம் எடுக்கும், இதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படுது. அந்த கால அவகாசம் இருந்தால் மட்டும்தான் இதை வந்து நாங்கள் சரியாக ப்ராப்பராக கொண்டு போக முடியும். ஸோ அதனால நீங்கள் வந்து எதையுமே த தப்பாக எடுத்துக்காதீங்க, எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு புரியுதுமா, இங்கே எப்படி சீதா இருக்காலோ அதே மாதிரி தான் அங்கே அருண்குமார் இருக்கான், அதை என்னால் பார்க்க முடியல, அவனுக்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்பட்றேன். ஸோ அதனால ஏதாவது யோசிச்சு நல்ல விஷயமா சொல்லுங்கம்மா அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க.
ஸோ இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தாங்க. பெருசாக சொல்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கல. இப்போதைக்கு எதுக்காக அருண்குமார் சீதா அவங்களோட விஷயத்தை வந்து இவ்வளோ தூரத்துக்கு ட்ராக் பண்ணி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியாது. பட் அதுக்கு எதுவும் காரணம் இருக்குதா, ஏதாவது ரீசன் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நெவர், ஒன்றுமே கிடையாது. பட் கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக கொண்டு போகிறாங்க அப்படின்றது மட்டும் ரொம்ப நல்லாவே தெரியுது. சீக்கிரமே இந்த கான்செப்ட்லேருந்து கொஞ்சம் வெளியே வந்து கதைக்குள்ளே வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா கதையை தாண்டி போய்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. ஸோ நிச்சயமாக கதைக்குள்ளே வரணும், அதுதான் நம்மளோட ஆசை. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எபிசோடு எந்த தோய்வு இல்லாமல் நல்லாவே போய்கிட்டு இருக்குது. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏன்னா இதுக்கப்புறம் தானே முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. அருண்குமார் முத்து இவங்க ரெண்டு பேர் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் எலியும் புனையுமா இருக்காங்க. எதற்காக அவங்க சண்டை போடுறாங்க அப்படின்றது இன்னைக்கு கொஞ்ச நாள் அவங்களுக்கே மறந்துடும். ஆமா நம்ம ரெண்டு பேரும் எதுக்காக சண்டை போட்டோம் இவ்வளோ நாள் அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு தான் அவங்களோட பஞ்சாயத்து இருக்குது. அது ஒன்றும் சொல்ற அளவுக்கு அவ்வளோ சீரியஸான ரொம்ப பெரிய பஞ்சாயத்தெல்லாம் கிடையவே கிடையாது. சும்மா சப்பையான ஒரு பஞ்சாயத்து. ஆனால் அதையே ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பழி வாங்கணும், ஒருத்தர் ஒருத்தர் சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த ரேஞ்சுக்கு வந்து இவங்க கொண்டு போய் விட்டுருக்காங்க அப்படின்னா என்ன சொல்றதுனே தெரியல. சீக்கிரமே அவங்க ரெண்டு பேரையும் புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா முத்து எவ்வளோ தூரத்துக்கு நல்லவரோ, ஆனால் அருண்குமார் வந்து அவ்வளோ தூரத்துக்கு நல்லவரா அப்படின்னா தெரியாது. பட் அருண்குமார் கெட்டவர் இல்லை அப்படின்றத மட்டும் சொல்ல முடியும். ஏன்னா முதல் முறையாக நம்ம பார்க்கும்போது அந்த தாத்தா பாட்டியோட இடத்த வந்து காலி செஞ்சதாக இருக்கட்டும், அண்ட் முத்து மேலே பொய் கேஸ் போட முடிவு பண்ணதாக இருக்கட்டும், இது ரெண்டுமே அருண்குமார் பண்ண ஒரு மிகப்பெரிய தப்பு. ஆனால் அருண்குமாருக்கு எதிராக முத்து இந்த மாதிரி இப்போ வரைக்கும் தவறான விஷயம் வந்து எதுவுமே பண்ணது கிடையாது. போய் வம்பிழுத்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி தான் பண்ணியிருக்காரே தவிர்த்து மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் பண்ணதே கிடையாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ரெண்டு பேரை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம முத்து செய்கிற விஷயங்கள் சரியாக தான் இருக்குது. ஏன்னா முத்து வந்து கரெக்டான வழியில தான் போய்கிட்டு இருக்காரு. முத்துவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எது சரியோ அது சரி, எது தப்போ அது தப்பு அப்படின்றதுல அவர் ரொம்ப தெளிவாக தான் இருக்காரு. அண்ட் இதுக்கப்புறமும் அதே மாதிரி தான் இருக்க போறாரு. ஆனால் என்ன பிரச்சனைகள் இங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம முத்து அவரை பற்றின விஷயங்களை தவறாக புரிஞ்சுக்கிறது, அருண்குமார் முத்துவை பற்றின விஷயங்களை தவறாக புரிஞ்சுக்கிறது, இது ரெண்டு மட்டும்தான் பிரச்சனை. சீக்கிரமே இந்த ரெண்டுமே மாறும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. Thank you for வாட்சிங். நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.